Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் விஎஸ்டியுடைய மினி டிராக்டர் மற்றும் மினி ட்ரெய்லர் மற்றும் மிட்சுபிஷியுடைய மினி ரொட்டவேட்டர் இது மூணு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல டிராக்டருடைய விவரங்கள் பற்றி பார்ப்போங்க. டிராக்டர் வந்து விஎஸ்டியுடைய மிட்சுபிஷியுடைய 22 HP வண்டி தாங்க. வண்டியுடைய மாடல் 2015 மாடல் வண்டி. ஓனர் ஒரே ஒரு ஓனர் வண்டி தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். ஃப்ரண்ட்டு வந்து புதிய டயர் வந்து போட்டிருக்காங்க. Oil filter, diesel filter, oil service இது எல்லாமே பார்த்திங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஹைட்ராலிக் கனெக்ஷன் ஃபார் டிப்பிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புதுசாக வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ரீபெயின் வந்து பண்ணியிருக்காங்க. வண்டி கம்ப்ளீட்டாக இன்ஜின், கீர் பாக்ஸ், க்ரௌன் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்ல தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. பேட்ரி நல்ல கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியும் நல்ல செல்ஃப் கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த வண்டி கூடவே ஒரு மினி ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. 6க்கு 4 புதிய ட்ரெய்லர் தாங்க, மினி ட்ரெய்லர். கீழே பாட்டமில் வந்து 4 mm சீட் வந்து போட்டிருக்காங்க. சைடில் 3 mm சீட் வந்து போட்டிருக்காங்க. 6 பாட்டம் சேனலுங்க. 3 டன் கெப்பாசிட்டியுடைய ஹைட்ராலிக் பம்பு வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. புதிய ரீபில் டயர் தாங்க. அது கூடவே ஒரு மிட்சுபிஷியுடைய 4 அடி ரொட்டாவேட்டருங்க. புதிய கத்திகள் வந்து போட்டிருக்காங்க. ரோட்டரி சாஃப்ட்டு வந்து புதுசு. ரோட்டரியும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மினி டிராக்டர், ட்ரெய்லர் மற்றும் ரொட்டாவேட்டர் எல்லாமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 3,15,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,15,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. எல்லாமே செட்டாக இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் குன்னத்தூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. விஎஸ்டியுடைய மினி டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் மற்றும் புதிய ட்ரெய்லர் எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.